ஒரு அம்மாங்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட வந்து கலந்து உரையாட வேண்டும். நல்லா சரிசமமாக உட்காந்து நல்லா பேசணும். ஒரு ஆண் குழந்தைகிட்டையும் சரி, பெண் குழந்தைகிட்டையும் சரி நல்லா பேசணும். அம்மாங்கிறவங்க அப்பாங்கிறவங்க அப்படி தான் இருக்கணும். பெற்றோர்கள் என்பது நல்லா கலந்து பேசணும். ஒரு அப்பான்னா தனது பெண் பிள்ளையிடம் நல்லா கலந்து உட்காந்து நல்லா பேசணும். ஒரு அம்மான்னா அம்மான்னா ஒரு பையன்கிட்ட நல்லா பேசணும், சகஜமாக பேசணும், ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசணும். இங்கே என்னென்னா நிறைய பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா பிள்ளைகள்கிட்ட பேசுகிறதே இல்லை, ஒரு இடைவெளியை மே கடைபிடிக்கிறாங்க. கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஒரு நான் உதாரணத்துக்கு ஒரு ஆண் குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பையன் வளர்கிற வரைக்கும் ஒரு சரிக்கு சமமாக உட்காந்து கதை பேசுகிற அனுபவமே அவங்களுக்கு கிடையாது. ஒரு பையன்கிட்ட சமமாக உட்காந்து ஒரு அவங்கவுங்க அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட அந்த நடைமுறையே இல்லாமலே அந்த ஆண் குழந்தைகள் வளர்கிறாங்க. அப்போ அந்த ஆண் குழந்தைக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு பெண்ணோடு வாழணும் அப்படின்னா அவகிட்ட பேசணுங்கிற அவசியம் இல்லை, பேசாமலே ஒரு பெண்ணிடம் எப்படி வாழ்வது என்பதைத்தான் அவன் கற்றுக்கொள்கிறான். ஒரு அம்மா வந்து ஒரு பையன்கிட்ட வந்து பேசவே இல்லை, ஆனால் வேலை வேலைக்கு சாப்பாடெலாம் கொடுக்குறா, ஒரு சரிக்கு சமமாக பேசுகிறதே இல்லை. இந்த மாதிரி நிறைய அம்மாக்கள் இந்த உலகம் முழுக்க இருக்காங்க. அப்போ அந்த ஆண் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஒரு பெண்ணுடன் நம்ம சார்ந்து வாழணும்னா, ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கும்போது பேசணுங்கிற அவசியம் இல்லை. பேசாமல் எப்படி ஒரு பெண்ணோடு வாழ்வது, ஒரு பெண்ணுடன் பிற்காலங்களில் வந்து அவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பயிற்சி பேசாமல் அவங்க அம்மாக்கிட்ட அவன் வளர்ந்து வருகிறான். அவன் பதினெட்டு வயசாகுது, இருபது வயசாகுது, முப்பது வயசாகுது, பேசாமலே வந்துடுறான். அப்போ கல்யாணம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா, சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மாக்கிட்ட பேசாமல் சரிக்கு சமமாக தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளாமல் அவன் வளர்ந்துட்டான். அதே தான் நாளைக்கு மனைவிக்கிட்டேயும் வரும். மனைவிக்கிட்டேயும் அவன் பேச மாட்டான். பேசாமல் ஒரு பெண்ணுடன் எப்படி வாழ்வது என்பதை அவன் கற்றுக்கொள்வான். பேசாமலே எப்படி வாழணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதைத்தான் அவன் தெரிஞ்சுக்குவான். தெரிஞ்சிக்க கூடாத ஒரு விஷயத்த அவன் தெரிஞ்சுக்கிறான். அந்த மாதிரி அதனால் ஒரு அம்மாங்கிறவ பேசணுங்கிறது பேசாமலே பேசணுங்கிறது எந்த அளவு, ஒரு அம்மாங்கிறவ மகன்கிட்ட எந்த அளவுக்கு பேசணும், நல்லா பேசணும். அந்த உறவுமுறைங்கிறது அப்படி இல்லைன்னா பிற்காலங்களில் அது எவ்வளோ பெரிய விளைவை உண்டு ப உண்டு பண்ணுது பாருங்க. ஒரு அம்மாங்கிறவ வந்து தனது மகனிடம் வந்து தினந்தோறும் சரி ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசாமல் இருக்கிறதுனால பிற்காலங்களில் அவன் என்னவா மாறுறான் அப்படின்னா, பேசாமலே இந்த பெண்ணிடம் எப்படி வாழ்க்கை நடத்துவது, க நாளைக்கு கல்யாணம் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவன் பேசாமல் அவங்க அம்மாக்கிட்ட எடுத்த அந்த பயிற்சி தான் பேசாமலே எப்படி பெண்ணிடம் பழகுவது, எப்படி பெண்ணிடம் வாழ்வது. அவன் என்ன பண்ணுவான், உடல் உறவு உடல் உறவு மட்டும் வச்சுக்கிட்டு போயிடுவான். சா அப்போ சாப்பாடு ரெடியாக இருக்கும், சாப்பாடு சாப்பிட்டு போயிடுவான். அப்புறம் உடல் உறவா உடல் உறவு வச்சுக்கிட்டு அப்புறம் போயிடுவான். சும்மா தேவையில்லாமலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டான். தே அப்படி சும்மா பேசுகிற அந்த வழக்கமே இருக்காது.
பேசணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே இருக்காது அவனுக்கு. ஆனால் ஆனால் அவன் உடல் உறவு வச்சுப்பான். நாளைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உடல் உறவெல்லாம் வச்சுப்பான். ஆனால் பேச மாட்டான், சகஜமாக பேச மாட்டான். ஒரு ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப நேரம் அந்த பேசுகிற அந்த இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். பேசுவது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் பேசுவதற்கு பயிற்சி தேவை. அந்த பயிற்சி எங்கே கிடைக்கும்? சும்மா பேசுகிறங்கிறது அது பயிற்சி இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். சின்ன வயசுலேருந்தே அந்த பயிற்சி கிடைக்கணும். பெற்றவங்க கிட்டேருந்து அந்த பயிற்சி கிடைக்கணும். அம்மா கிட்டேருந்து ஒரு மகனுக்கு, அப்பா கிட்டேருந்து ஒரு மகளுக்கு, ஒரு அப்பா கிட்டேருந்து ஒரு மகனுக்கு, ஒரு அம்மா கிட்டேருந்து ஒரு மகளுக்கு, இப்படி அந்த பயிற்சி என்பது சின்ன வயசுலேயே கிடைக்கணும். ஒருவரை நீ சார்ந்து வாழ்வதாக இருந்தால் நீ அவர்களிடம் பேசு. பேசித்தான் ஒருவரிடம் சார்ந்து நீ வாழ வேண்டும். பேசாமலே நீ எப்படி ஒருவரிடமிருந்து, அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு, பேசாமலே எப்படி ஒருவரை சார்ந்து வாழ்வது? அப்படி இப்போது மனைவி, கணவன் மனைவி இருப்பாங்க, ஆனால் பேச மாட்டாங்க. ஆனால் ஒருவர் ஒருவர் சார்ந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மனைவி அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க சமைக்கிற வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, இவர் வேலைக்கு வெளியே வேலைக்கு போகிறத பார்த்துட்டு இருப்பார். ஆனால் வீட்டுக்கு வருவாங்க, பெருசாக பேசிக்க மாட்டாங்க. பேசினா சண்டை வரும், பேசினா சண்டை தான் வரும். எப்படி சண்டை போடாமல் பேசுகிறது அப்படிங்கிறத இவங்க கற்றுக்கவே இல்லை. பேசுகிறதே கற்றுக்கல முதல்ல. அப்போ சண்டை போடாமல் எப்படி பேசுகிறதுங்கிறத இவங்க கற்றுக்காமலே போயிட்டாங்க. அதனால தான் பேசினாலே சண்டை வர்றதுக்கு அதான் காரணம். அதனால் ஒரு ஆண் வந்து பெண்ணை வந்து வெறும் உடலுறவு ரீதியாக தான் பார்க்குறேன், உடலுறவுக்கான ஒரு பொரு ஒரு ஒரு உயிராகத்தான் ஒரு பெண்ணை பார்க்கிறான். ஒரு பெண்ணும் அப்படி தான் பார்க்கிறான். நாம் வந்து ஒரு பெண்ணும் அதன் மூலம் என்ன ஆகுனா, ஒரு பெண்ணும் தன்னை எப்படி நினைக்கிறா அப்படின்னா, தன்னை வந்து ஒரு உடலுறவுக்கான ஒரு ஒரு ஊடகம் அப்படின்னு தான் நினைக்கிறா. ஆண்களின் உடலுறவுக்கான ஒரு ஊடகம் அப்படின்னு தான், அல்லது உடலுறவுக்கான ஆண்களை எப்படி பார்க்குறாங்கன்னா, உடலுறவு கொள்வதற்கான ஒரு கருவி தான் ஆண் அப்படின்னு பெண்கள் பார்க்குறாங்க. எதனால் அப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த பேசுகிற வழக்கமே சின்ன வயசுலேருந்தே இல்லை. அதனால் பேசாமலே எப்படி ஒரு ஆணுடன் வாழ்வது, பேசாமலேயே ஒரு பெண்ணுடன் எப்படி ஒரு ஆண் வாழ்வது என்பதைத்தான் சிறு வயதில் கற்றுக்கொள்கிறார்கள். ஒரு அன்பு செலுத்தாமல் பேசுவது என்பது ஒரு அன்பு, அன்பை செலுத்துவதற்காக தான் நம்ம பேசுகிறோம். அப்போ அன்பு செலுத்தாமல், பாசத்தை வெளிப்படுத்தாமல் எப்படி ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிறாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, இவனுக்கு எப்பெல்லாம் வந்து உடலுறவு கொள்ள வேண்டுமோ அப்பொழுது மட்டும் ஏதாவது பேசி அந்த காரியத்தை அவன் சாதிக்கிறான். அதையும் பெண்கள் அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க. சரி, உடலுறவு கொள்வதற்காக உடலுறவு கொள்வதற்காகத்தான் அவன் பேச வேண்டும். மற்ற நேரங்களில் பேசினாக்கா எப்படி பேசணும்னு அந்த பொண்ணுக்கும் தெரில. இப்படி பேசாமலேயே க ஒரு பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளோடு சமமாக உட்கார்ந்து கலந்து பேசாமல் வர்றதுனால என்ன மாதிரியான விபரீதங்கள் வருகிறது என்பதற்கு இது ஒரு, அதுதான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். அதனால் பேசாமலே இருந்தால் பேசாமலே எப்படி பெண்ணுடன் வாழ்வது அப்படிங்கிறது தான் அந்த அந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள். எப்படி ஆணுடன் வாழ்வது, பேசாமலே ஒரு ஆணுடன் எப்படி வாழ்வது என்பதைத்தான் அந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள். அதனால் நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறீங்களோ அதை ஊட்டுறீங்க, அதை விட முக்கியமானது உட்கார்ந்து பேசணும். உட்கார்ந்து குடும்ப கஷ்டங்கள், ஒரு குடும்பத்தில் ஒரு முடிவு எடுக்கும்போது எல்லாரையும் உட்கார்ந்து ஆலோசனை கேட்கணும். ஆலோசனை கேட்டு ஒரு முடிவு எடுக்கணும். அந்த மாதிரி பேசுவதற்கான சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். இப்போ அப்போ தான் வந்து யாரை நாம் சார்ந்து வாழ்கிறோமோ அவர்களுடன் நாம் பேச வேண்டும் என்கிற அந்த பழக்கமே வரும். யாரை நாம் சார்ந்து வாழ்கிறோம், ஒரு மனைவியை சார்ந்து கணவனும் கணவனை சார்ந்து மனைவியும் வாழும்போது ஒருவருக்கொருவர் பேசி பேசணும் அப்படிங்கிற அந்த அந்த அறிவு, அந்த அடிப்படை விழிப்புணர்வு அப்போ தான் வரும். பேசாமலே இவங்க என்ன பண்ணுறாங்க, உடல் உறவு வச்சுக்கிறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க, பேசுவதே கிடையாது. ஆனால் உடல் உறவு வச்சுப்பாங்க, குழந்தை பெற்றுப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணி வாழ்க்கையை மு வாழ்ந்து முடிச்சிருவாங்க. அப்போ வாழ்க்கையை ஒரு மாதிரி என்னடா வாழ்க்கை அப்படின்னா, அதனால் பேசணும். அதுதான் வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடிப்படையான தகுதியே உட்காந்து பேசணும். அதுதான் வந்து அந்த பயிற்சி பெற்றவர்கள் தான் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அப்புறம் இடையில வந்து அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுவான்னா அவன் எப்படி பேசுவான்? சின்ன வயசில் அந்த பயிற்சி கிடைச்சா தானே வரும். சின்ன வயசுலேயே ஒரு பயிற்சி கிடைச்சா தான் பிற்காலங்களில் அவனுக்கு அது வந்து வாழ்வில் வந்து அந்த நடைமுறை, பேசுகிற நடைமுறை, தன் என்ற தான் யாரை சார்ந்து வாழ்கிறோம், தனக்கு அருகில் இருப்பவரிடம் பேசுகிற வழக்கம் வந்து அப்போ தான் வரும். பக்கத்துலேயே தான் இருப்பாங்க, ஆனால் பேசவே மாட்டாங்க. காரணம் என்னென்னா, சின்ன வயசில் அவனுக்கு அப்படி தான் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க அம்மா பக்கத்தில், அவங்க அம்மா அப்பா எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா அப்பா எப்போவுமே அந்த பிள்ளைகளிடம் ஒரு சகஜமாக பேசியதில்லை. வெறும் அதிகாரம் தான், அறிவுரை தான். அறிவுரை போய் சொல்லுவாங்க, அதிகாரம் பண்ணுவாங்க, அதை செய் இதை செய், அப்புறம் வந்து அறிவுரை சொல்கிறது. ஆனால் ஒரு சரிக்கு சமமாக உட்காந்து தன்னுடைய பிரச்சனைகளை பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் பகிர்ந்து கொண்டதில்லை. பெற்றோர் பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் கேட்டதில்லை. இப்படி இப்படியே வாழ பழகி கொள்கிறார்கள். இப்படியும் வாழலாம், எதை எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் அதை அதையெல்லாம் கற்றுக்கொள்கிறார்கள். எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த மாதிரி கற்றுக்கிறாங்க. இதெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எப்படி வழிவகுக்கும்? மகிழ்ச்சியாக வாழாமல் போகிறதுக்கு இதுதான் காரணம். மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட பேசுகிற வழக்கம் இருக்க வேண்டும். பேசி பேசாமலே எப்படி வாழ்வது என்பதை கற்றுக்கொள்கிறார்.